நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.
EPS மற்றும் ஓபிஎஸ் இருவருமே தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ளதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெளிவுபடுத்தியுள்ளார். மதுரை மாவட்டத்தில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி விடுதியில் பாஜக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு பேசினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் EPS மற்றும் ஓபிஎஸ் இருவருமே தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ளதாக தெரிவித்தார்.
ஓபிஎஸ் கூப்பிடல அப்படின்னு வருத்தம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் செய்தியாளர் சொல்லியிருக்காரு. நீ கூப்பிடாது வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? இந்த கூட்டணியில இருக்காரு அவரு.
இல்லை, அன்னைக்கு அவர் கூட்டணியில் இருக்கிறாரு, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா அன்னைக்கு உள்ள சூழ்நிலை வந்து அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்து அவர் வந்தது வேற விஷயம். அதுக்கப்புறம் ஒரு நண்பருடைய வீட்டுக்கு போனாங்க. அதுக்கு பிறகு இதை வந்தனால இதை பேசி முடித்தாங்க. அதனால் ஏற்கனவே இருக்கிறார்கள், அதனால அவங்கள கூட்டணியில் பேசணுங்கிற அவசியம் இல்லை.
இப்ப இருவருமே கூட்டணியில இருக்காங்க. EPS இருக்காங்க, ஓபிஎஸ் கூட்டணியில தான் இருக்காங்க.
தேசிய இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு வந்து EPS தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்காங்க. அது முடிந்த பிறகு நம்ம அதை பற்றி பேசிக்கலாம்.
நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.